பிற்காலத்துல வாழ்ந்த குள்ள மனிதர்கள் குகைகள் எங்க இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? திருவண்ணாமலை மாவட்டம் மலைக்குள்ளா என்ற கிராமத்துல தான் இந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடம் இருக்கு சொல்லப்படுதுங்க. சுமார் 2500 வருடம் இந்த குள்ள மனிதர்கள் இந்த குகைக்குள்ள வாழ்ந்துட்டு வந்ததாக சொல்லப்படுதுங்க. அதே போலதாங்க இந்த குகைகள் எல்லாமே 4 அடி உயரம் இருப்பதால் தான் இந்த மனிதர்களும் 3 அடி உயரம் இருப்பாங்க அப்படின்றத ஒரு வரலாறு கூறப்படுதுங்க. இந்த குள்ள மனிதர்கள் பாறைகளை உடைத்தோ பாறைகளை குடைந்தோ இந்த வீடு போன்ற குகையை வந்து கட்டமைக்கலங்க. இந்த மலைகளில் உள்ள பாறைகளையும் அடுக்கி குகை போன்ற வீடுகளையும் வந்து உருவாக்கியிருக்காங்க. இதை விட ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாறைகளையும் கற்களையும் எப்படி இந்த குகை வீடுகளை வந்து கட்டியிருப்பாங்க அப்படின்றத இப்பவும் ஒரு மர்மமாவே பேசிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, ஏற்காடு மற்றும் கொல்லிமலை போன்ற இந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்துட்டு வந்ததாகவும் இது போன்ற குகைகள் காணப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிபிகேஷனும் கொடுத்து வச்சுக்கோங்க.